உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை. ஒருவேளை அவன் அப்படி தவறுவானானால், உன்னை காப்பாற்றவில்லையானால் என் நெற்றியிலே இருக்கிற திருநீற்றை நானே அழித்து விடுவேன். இது சத்தியம்.
முருகனை குழந்தை வடிவத்திலும் குமரன் வடிவத்திலும் வள்ளி தெய்வானையை மணம் புரிந்த மணாளன் வடிவத்திலும் தரிசித்து மகிழ்கிறோம். முருகப்பெருமானின் பிறப்பு ஒரு தனித்துவமான நிகழ்வாகும். அதனால் தான் பொம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். வடமொழி கவிஞரான காளிதாசர் முருகனின் பிறப்பை குமார சம்பவம் என்று போற்றுகிறார். அதாவது அவதரித்த நிகழ்ச்சி என்றே குறிப்பிடுகிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து முருகன் தோன்றியதாக நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய சூட்சமம் அடங்கியுள்ளது. முருகனின் அவதாரம் எப்படி நிகழ்ந்தது? சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்துதான் முருகன் தோன்றினாரா? ஆறுபடை வீடுகளை தரிசிப்பதன் நோக்கம் என்ன? முருகனின் வடிவங்களில் முக்கியமான வடிவம் எது? முருகனின் ஆறு திருமுகங்கள் மற்றும் பனிரெண்டு திருக்கரங்களின் தாற்பயங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.
சிவபெருமானுக்கு ஈசானம், தற்புருடம், அகோரம், சத்யோஜாதம், வாமம் என ஐந்து முகங்கள் உண்டு. பளுங்கு நிறத்துடன் வடகிழக்கு நோக்கியவாறு உச்சியில் உள்ள முகம் ஈசானம், பொன் நிறத்துடன் கிழக்கு நோக்கிய முகம் தற்புருடம், கருமை நிறத்தோடு தெற்கு நோக்கிய முகம் அகோரம், சிவப்பு நிறமாய் விளங்கும் மேற்கு நோக்கிய முகம் சத்யோஜாதம், வெண்மை நிறம் கொண்டு வடக்கு நோக்கிய முகம் வாமம் என்பது சாஸ்திரம்.
சூரியன், சந்திரன், அக்னி என்ற முச்சுடர்களும் சிவபெருமானின் மூன்று கண்களாக விளங்குகின்றன. வலக்கண்ணாக சூரியனும், இடது கண்ணாக சந்திரனும், நெற்றிக்கண்ணாக அக்னியும் அமைந்துள்ளனர். சிவபெருமானின் நெற்றிக்கண் ஆக்கல், அழித்தல், அருளல் என்ற முத்தொழிலையும் செய்ய வல்லது. காமனை எரித்த போது அழித்தல் தொழிலையும், நக்கீரரை அச்சுறுத்துவதற்காக திறந்து அருள் புரிந்த போது அருளல் தொழிலையும் புரிந்தது என்பதை நம்முடைய புராணங்கள் வாயிலாக அறியலாம். சிவபெருமான் தன்னிடம் கொண்டுள்ள ஐந்து முகங்களுடன் பூமியை நோக்கியவாறு அமைந்துள்ளது அதோ முகம். இம்முகம் வெளியில் தெரியாது என்பர். இந்த ஆறாவது முகத்தையும் கொண்டு அவ்வாறு முகங்களிலும் உள்ள ஆறு நெற்றிக்கண்களையும் ஒரே நேரத்தில் திறந்தபோது Murugan அவதரித்தார். இதனால் நெற்றிக்கண் ஆக்கல் தொழிலையும் புரிந்தது என்பர். முருகனின் திருவடிவம் ஒளி வடிவம் என்பர். அதனால் தான் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்குதித்தனன் உலகம் உய்ய என்று கந்தபுராணம் போற்றுகின்றது. முருக வழிபாடு மிக பழமையானது. சங்க காலத்திற்கு முன்பிருந்தே மக்கள் முருகனை வழிபட்டு வந்துள்ளனர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று மக்கள் வாழும் இடங்களை பிரித்த நம் முன்னோர்கள் மலையும் மலை சார்ந்த பகுதியுமான குறிஞ்சி நிலத்துக்குரிய கடவுளாக முருகனை போற்றினர்.
மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகாயன் மனவீடு வந்து அமர்வாய்.
இதனாலேயே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்ற முதுமொழி நம் தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது. சங்க நூல்களை பத்து பாட்டு எட்டு தொகை என பிரித்து கூறுவர். இதில் பத்து பாட்டு நூல்களில் முதலாவதாக வைத்து போற்றக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை என்பதாகும். இந்நூல் Murugan முதலடி எடுத்துக் கொடுக்க நக்கீரர் பாடியது என்று கூறுவர். பரிபாடலில் முருகனை பற்றிய பாடல்களாக முப்பத்தி ஓரு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. தொல்காப்பியம், எட்டு தொகை நூல்கள், சிலப்பதிகாரம், கல்லாடம் போன்ற பல நூல்களில் முருகனின் வழிபாடு பற்றிய சிறப்புகள் கூறப்பட்டுள்ளன. இதனால் தான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள தலங்களில் சிறப்பானதாக குறிப்பிடப்படுபவை ஆறுபடை வீடுகள் என்று போற்றப்படும் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திரு ஆவினன்குடி, திருவேரகம், திருத்தணிகை மற்றும் பழமுதிர்ச்சோலை. பிண்டத்திற்குள்ளே அண்டத்தை காணும் தவயோகிகள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்னி ஆகிய ஆறு சக்கரங்களை தாண்டி சகசிரகாரம் எனும் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையை அடைந்து முக்தியடைவர். அதேபோன்று இந்த ஆறு சக்கரங்களுக்கும் ஸ்தூலமாக ஆறுபடை வீடுகள் அமைந்துள்ளன என்பதும் அதனை உள்ளன்போடு வணங்குபவர்கள் இம்மையில் மட்டுமல்லாது மறுமையிலும் இன்பம் காண்பர். முருகனின் வடிவங்களில் சோமஸ்கந்தம் தனி சிறப்பு வாய்ந்தது. சிவம், சக்தி, Murugan மூன்றும் சேர்ந்தது சோமஸ்கந்தம் என்பர். ச, உமா, ஸ்கந்த என்ற மூன்று வடமொழி சொற்கள் சேர்ந்ததே சோமஸ்கந்தம் எனப்படும். Murugan தாய் தந்தையராகிய சிவசக்தியுடன் சேர்ந்து எழுந்தருளியிருக்கும் நிலையை சோமஸ்கந்த மூர்த்தம் என்று குறிப்பிடுகிறோம்.
இதில் சிவம் என்பது சத்தாகவும் சக்தி என்பது சித்தாகவும் Murugan என்பது ஆனந்தமாகவும் திகழ்வதே சோமஸ்கந்தமூர்த்தியின் தனி சிறப்பு. சித்தும் சத்தும் சேரவே ஆனந்தம் உண்டாயிற்று. சத்துக்கும் சித்துக்கும் இடையே ஆனந்தம் இருக்கிறது. எனவே கணவனும் மனைவியுமாக குழந்தைகளுடன் இன்புற்று வாழ விரும்புவோர் இம்மூர்த்தியை வழிபாடு செய்யலாம் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் ஏலவார்குழல் இறைவிக்கும் எம்பிரான் தனக்கும் பாலனாகிய குமரவேல் நடுவிரு வாண்மை என கந்தபுராணம் போற்றுகின்றது. முருகனுக்குரிய ஆறு முகங்களில் முதல் முகம் உலகுக்கு ஒளி தருவது, இரண்டாவது முகம் தேவர்களின் வேள்விகளை காப்பது, மூன்றாவது முகம் தன்னை நாடி வரும் இறை அன்பர்களை துன்பங்களை போக்கி வேண்டும் வரம் அருள்வது, நான்காவது முகம் பிரம்மனுக்கு பிரணவ மந்திரத்தை விளக்கி வேதாகம பொருளை விளக்குவது, ஐந்தாவது முகம் பகைவர்களையும் தீயவர்களையும் அழித்து உலகிற்கு நன்மை செய்வது, ஆறாவது முகம் வள்ளி தெய்வானை நாயகியருக்கு மகிழ்வை தருவது என தத்தம் தொழில்களை செய்து வருகின்றன. அதேபோல முருகப்பெருமானின் பனிரெண்டு கரங்களில் முதல் இரண்டு கரங்கள் தேவர்கள் முனிவர்களை காக்கின்றன. மூன்றாவது கரம் அங்குசம் ஏந்தி யானையை செலுத்துகிறது. நான்காவது கரம் வேலினை தாங்கியுள்ளது. ஏழாவது கரம் முனிவர்களுக்கு மறைபொருளை விளக்கி காட்டுகிறது. எட்டாவது கரம் மார்பில் உள்ள மணமாலையோடு சேர்ந்துள்ளது. ஒன்பதாவது கரம் வேள்வியை காக்கிறது. பத்தாவது கரம் மணியை ஒலிக்கச் செய்கிறது. பதினோராவது கரம் மழையை அருளுகின்றது. பனிரெண்டாவது கரம் மணமாலை சூட்டுகின்றது என்று பன்னிரு கரங்களின் பெருமைகளை திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. மேலும் அந்த பனிரெண்டு கரங்களில் Murugan ஏந்தியிருக்கும் படைகலங்கள் என்னவென்றால், வலதுபுறம் உள்ள ஆறு கரங்களில் அபயமுத்திரை, சேவற்கொடி, வஜ்ரம், அம்பு, அங்குசம், வேல் முதலியனவும், இடப்புறம் உள்ள ஆறு கரங்களில் வரதமுத்திரை, தாமரை, மணிமழு, தண்டாயுதம், வில் முதலியவை அமைய பெற்றுள்ளன. முருகனிடம் இருக்கும் முப்பெரும் சக்திகளான வள்ளி இச்சா சக்தியாகவும், தெய்வானை கிரியாசக்தியாகவும், வேல் ஞான சக்தியாகவும் விளங்குவதால் முருகனை வணங்குவோர் மூன்று சக்திகளும் ஒரு சேர பெற்று சிறப்புடன் வாழலாம் என்பது ஐதீகம். மொத்தத்தில் முருகனை பற்றினால் அனைத்தும் பெற்று இன்பத்தோடு வாழலாம். நன்றி.